Hi, good evening. இன்னைக்கு ஒரு மினி விளாக் பார்த்துடலாமா? நவம்பர் டு ஜனவரி வரைக்கும் நான் பேஷண்ட்டு தான், வேறு வழியே இல்லை. இந்த சீசன் முடிகிற வரைக்கும் நான் வந்து ஏதாவது ஒரு நாட்டு கஷாயம் வந்து நான் எடுத்துகிட்டே இருக்க மாதிரி தான் இருக்குது. இன்றைக்கி வந்து 6 மந்த்ஸ் அளவுக்கு கார்லிக் வந்து ஹனியில் போட்டு நல்லா ஃபர்மெண்ட் பண்ணி எடுத்து வச்சுருப்பேன் எப்போவுமே. ஸோ கிட்ஸுக்கு வந்து கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம், டைஜஷன் ப்ராப்ளம் வந்தால் யூஸ் ஆகும். ஸோ அந்த கார்லிக்கில் ஒரு 4 கார்லிக் சாப்பிட்டுட்டு ஒரு டம்ளர் சுடு தண்ணி வச்சு குடிச்சிட்டேன். ஸோ அதுக்கப்புறமேல் வந்து பெங்களூரில் இருக்க இருக்க டெம்பரேச்சர் அதிகமாகிட்டு தான் போகுது. எனக்கு குறைஞ்ச மாதிரியே தெரியல, இன்னும் இன்க்ரீஸ் ஆகிட்டு தான் இருக்குது. ஸோ ஒரு பக்கம் உடம்பு சரியில்லைனாலும் நம்ம பண்ணுற ரொட்டீன் ஒர்க் பண்ணி தான் ஆகணும். ஸோ கிட்ஸ் வந்து இன்றைக்கி ரவா தோசை வேணும்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஸோ எனக்கும் ரவா தோசை வந்து ரொம்ப பிடிக்கும். ஸோ இன்றைக்கி வந்து அவங்களுக்கு வந்து பெப்பர் போட்டால் அதில் சாப்பிட மாட்டாங்க. ஸோ பெப்பர் போடாமல் ஜீரா மட்டும் போட்டு அதுக்கப்புறம் ஜிஞ்சர் இதெல்லாம் போட்டுட்டு நான் பண்ணேன். அவங்களுக்கு வந்து பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு லஞ்சு கேரட் ரைஸ் ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்துட்டு நான் வந்து ஃப்ரூட்ஸ் வாங்கலாம்னு சொல்லிட்டு வெளியில் போயிருந்தோம். ஸோ இந்த டைமில் வந்து பனானா அந்த மாதிரிலாம் வாங்க முடியாது. இந்த நொங்குமே குளிர்ச்சி தான். பட் சீசன் ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னு பக்கத்தில் போய் கேட்டோம். சீசன் இப்போ தான் ஸ்டார்ட் ஆயிருக்கு. இவங்க வந்து நாமக்கல்ல இருந்து இங்கே பெங்களூர்ல வந்து சேல் பண்ணுறாங்க போல். மொத்தமாக அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் சேர்ந்து நல்லாவே தமிழ் பேசுனாங்க. ஸோ அவங்ககிட்ட பேசிட்டு நொங்கெல்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். இன்னைக்கு வந்து ஃப்ரெண்ட் ஒருத்தவங்க வந்து ஆடு உரிச்சிருந்தாங்க. ஸோ ஃப்ரைடேனாலே முஸ்லீம்ஸ் வந்து ஆடு வெட்டுவாங்க. ஸோ அவங்க வீட்டில் வந்து ஏதோ ஃபங்க்ஷன் சொல்லிட்டு ஆடு வெட்டியிருந்தாங்க. எங்களுக்கு இங்கே பெங்களூர் வந்ததுக்கப்புறம் வந்து ஃபுல்லாக செம்மறி ஆடு அந்த மாதிரி தான் கிடைக்கும். ஸோ நாங்கள் மட்டன் சாப்பிட்றதையே ஸ்டாப் பண்ணியாச்சு, அந்த ஆசையே போயிடுச்சு. ஸோ என்னைக்காவது ஒரு நாள் அவங்க வந்து இந்த கோட்டோட லங்ஸு அதுக்கப்புறம் குடல்லாம் கொடுத்து விடுவாங்க. ஸோ அவங்க வந்து இன்னைக்கு என்ன கொடுத்து விட்டுருந்தாங்க அப்படின்னா 3 பிரைன் கொடுத்து விட்டுருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து ஹாஃப் கேஜி மட்டன், அதுக்கப்புறமேல் வந்து கொஞ்சமாக கிட்ஸுக்கு சூப் வைக்கிறதுக்காக நல்லி எலும்பு கொடுத்து விட்டுருந்தாங்க. ஸோ அந்த நல்லி எலும்பு, ஆட்டுக்கால் சூப்பு இதெல்லாம் நான் ஏர்லி மார்னிங் தான் வைப்பேன். ஏன்னு கேட்டிங்க அப்படின்னா எங்களுக்கு இங்கே இருக்க கிளைமேட்டுக்கு வந்து காலையில் ஏர்லி மார்னிங் நிறைய பெப்பர் போட்டு நான் அதை ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டாகவே நான் அவங்களுக்கு கொடுப்பேன் சண்டே அந்த மாதிரி டைமில். ஸோ அவங்களுக்கு சண்டே கொடுத்துக்கலான்னு சொல்லிட்டு எலும்பை வந்து நான் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு ஹாஃப் கேஜி மட்டனை வந்து நான் பாஸ்மதி ரைஸில் போட்டு பிரியாணி பண்ணிட்டேன். இன்னைக்கு குக்கரில் தான் பண்ணேன் இன்னைக்கு. அதுக்கப்புறமேல் வந்து இந்த மூளை பெப்பர் ஃப்ரை. ஸ்டார்டிங்லலாம் இந்த பிரைன் பெப்பர் ஃப்ரை வந்து சாப்பிடவே மாட்டாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்து கொடுத்து இப்போ தான் பழக்கிருக்கு. ஸோ 3 பிரைனையுமே வந்து நான் கொஞ்சம் கிரேவி மாதிரி பெப்பர் போட்டு சூப்பராக ரெடி பண்ணிட்டேன். ஸோ அவங்க வந்து ஒரு 3:50க்கு வந்திருந்தாங்க. வந்ததுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து ஈவினிங் வந்து பிரியாணி இது எல்லாமே கொடுத்துட்டோம். ஸோ நைட்டுக்கு வந்து மிளகு ரசம் தான் எனக்காக வச்சுருந்தேன் நான்.